ரோஜா மலர் வாசம் உள்ளங்கள் மகிழ்ந்திடவே ஞான ஒளி வீசும் உண்மையை விளங்கும் நன்மையோரே உவப்புடன் உம்மை போற்றிடுவோமே. உயர்வும் மேவும் ஒளி விளக்கே வாஜா வாஜா கருணை வாஜா வாஜா கரீப் நவாஸ் வாஜா வாஜா அழகே வாஜா வாஜா அருமை வாஜா. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக ஜிஎம்பி ஹவுசிங்கின் உரிமையாளர் அல்ஹாஜ் மனிதநேயர் ஏ ரஃபி மஜீத் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் தகப்பனார் மஜித் பாப்பால எனக்கு புள்ளி பாப்பா பாப்பாவுடைய தொடர்பு அவங்களை பற்றி சொல்றதுக்கு வயசு இல்லை. அல்லாஹ் பெருமை அவங்களுடைய தொண்டும் என்று அவங்களுடைய இந்த விழாவில் அல்லாஹ் எனக்கு பெரும் பெருமையாக இருக்கிறது. கூட நாகூர் நம்மளுடைய கலீஃபா அண்ணன் இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் சொல்றதுக்கு ஒன்றும் வயசு இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அடுத்தபடியாக தமிழ்பிறை டிவி நிறுவனர் மனிதநேயர் அல்ஹாஜ் காயல் ஆர் எஸ் இளவரசு அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம். தயவுசெய்து கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஒரே சத்தமா இருக்குது, திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கோம், கொஞ்சம் அமைதியாக இருங்க.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். ஒரு பூரா முப்பெரும் விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் ஜமால் மன்சூர் ஆமீர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறேன். மேடையிலே வீற்றிருக்கின்ற பெருமக்களை எல்லாம் பேர் சொல்லி அழைப்பது கஷ்டம் என்பதை உணர்ந்து எனக்கு எடுத்துக்காட்டிய இறைவன் மன்சூர் அவர்களுக்கு அவருடைய வழியை பின்பற்றி நிற்கிறேன்.
ஒரு சிறப்பான நிகழ்ச்சி, அதிலே வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய இந்த வெற்றிக்கு பின்புலத்தில் இன்றைக்கு துஆ செய்து கொண்டு பக்கபலமாக இருந்து இந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டும் நம்முடைய கண்களுக்கு தெரியாவிட்டாலும் கருத்துக்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அப்துல் ரஹ்மான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி நினைவு கூர்வது அவசியம் என்று நினைக்கிறேன். ஒளிமார்களை பற்றியெல்லாம், இறைநேச செல்வர்களை பற்றி ஆலிம்கள் பெரியவர்கள் எல்லாம் பேசுகின்ற மேடை இது. அப்துல் ரஹ்மான் அவர்களை பற்றி இந்த நேரத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். தொலைக்காட்சி தொடர் நிகழ்ச்சி தொடர் தயாரிப்பாளராக நான் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஒரு நாள் என் அருமை சகோதரர் இந்தியா ஸ்ரீ பஷீர் அவர்கள் அம்பத்தூரிலிருந்து வந்திருந்தார்கள். எனது இல்லத்தை வந்து ஒரு ஆலிம் இருக்கிறார்கள், அவர்களை தொலைக்காட்சியில் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னார்கள். செய்யலாம் என்றேன். அவர்கள் பெரிய மனிதர் சொன்னார்கள். அவரிடத்திலேயே போய் நாம் பதிவு செய்து கொள்ளலாம் என்று சொல்லும்போது அவர்களே உங்களிடத்திலே வருவதாக சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். வெளியே விசாரிக்கும் போது அவருடைய மகத்துவம் எனக்கு புரிந்தது. அதனால் தான் நான் நேரடியாக செல்ல வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் அவர்கள் என்னுடைய அலுவலகத்திற்கும் இல்லத்திற்கும் மாறி மாறி வந்து ஷூட்டிங் நடத்துவதற்கு ஒத்துழைப்பு தந்ததோடு அதன் பிறகு எடிட்டிங் வரையும் என்னோடு இருந்து அவர்கள் அந்த பயணித்த காலம் மறக்க முடியாதது. இவ்வளவு பெரிய பேருகளுமாக இருப்பவர்கள், இவ்வளவு பெரிய ஆற்றல் உள்ளவர்கள், எந்த காசையும் எதிர்பார்க்காமல் வந்தவர்களுக்கு சிஃபாவை கொடுப்பதில் வல்ல நாயனுடைய அருள் பெற்று வாழ்ந்த அந்த மாமனிதரை நினைக்கும் போது பெருமையாக இருக்கிறது. அவ்வளவு பெரிய மனிதர் இங்கே வந்து என்னிடத்திலே அமர்ந்து என்னோடு அளவலாவி அன்றைக்குத்தான் அந்த காலகட்டத்தில் தான் என்னுடைய புதல்வர் எடிட்டிங் கற்றுக்கொள்ள ஆரம்பித்த நேரம். அதை எடிட் செய்தது அவர்தான். அந்த நேரத்திலே பாப்பா சொன்னார்கள், அடுத்து நீ பெரிய ஒரு பதவி உனக்கு வரும், ஒரு வாய்ப்பு வரும் என்று சொன்னார்கள். அவர் சொன்ன ஒரு மூன்று மாதத்தில் என்னுடைய மகனுக்கு ஒரு மிகப்பெரிய விருது ஒரு லட்சம் ரூபாய் வணிக சங்க பேரவை அளித்தது அவருடைய குறும்படத்திற்காக. வாக்கு சுத்தம் உள்ளவர் மட்டுமல்ல, சத்துள்ள வாக்காகவும் அவர்கள் வாக்கு இருந்தது. பலருக்கு பிரயோஜனப்பட்ட வாக்கு. அத்தகைய பெருமகனாரை நினைத்து பார்க்கிறேன். அவர்கள் மலேசியாவிலே மரணத்தை தழுவிய போதும் அங்கே இருந்து வருகின்ற நேரத்தில் அவர்கள் மிகச் சிறு எங்கேயோ அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் என்ற அந்த நேரத்தை எல்லாம் கடந்து மன்சூர் அலி ஹஸரத் அவர்கள் தன்னுடைய இடத்தை சொர்க்கத்து பூங்காவாக மாற்றக்கூடிய பாக்கியம் பெற்றவர்கள் என்பதை நான் உள்ளபடி நினைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த பெருமகனார் வாழ்கின்ற அந்த பூமியின் வசந்த காற்று வீசிக்கொண்டிருப்பதை அவர்கள் உணர்ந்ததன் காரணமாக தான் இன்றளவும் அவர்கள் அற்புதமாக நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், வாழ்த்து சொல்லியிருக்கிறார்கள். இங்கே வருகை வாழ்த்து கொண்டு வாழ்த்துவதற்காக அமர்ந்திருக்கின்ற கலிஃபா அவர்கள் மிகச்சிறப்பாக நம் முன்னே உரையாற்றிருக்கிறார்கள். அவர்களுடைய வார்த்தையை நாம் கேட்க இருக்கிறோம். அந்த பெருமகனாருடைய புதல்வர்கள் இங்கே மிகச்சிறப்பாக அப்துரஹ்மான் அவர்கள் அதனுடைய புதல்வர்கள் இருக்கிறார்கள். தன்னுடைய தாயார் பெயரை மதரசாவுக்கு வைத்து தன்னுடைய தந்தையார் பெயரை தன் நெஞ்சிலே வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற அவருடைய எல்லா முயற்சிகளும் இறைவனால் நன்னடத்தையாக உருவாக்கப்பட வேண்டும். அவர்களுக்கும் உயர்ந்த தர்ஜாவை இறைவன் தர வேண்டும் என்று வாழ்த்தியும் பிரார்த்தித்தும் வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். இது தமிழ் டிவியில் ஒளிபரப்பாக எடிட் செய்யப்பட்டு ஒளிபரப்பாகப்பட இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணா ரொம்ப நன்றி. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக சிறப்புரையாற்ற மௌலானா மௌலவி அபுதாலிப் அல்ஹாஜ் சமுதாய செம்மல் முனைவர் எம் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஹஸ்ரத் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. முப்பெரும் விழா, புனித ரமலான் வரவேற்பு விழா, ஆசியாவின் ராஜா அஜ்மீர் ஹவாஜா ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் கோட்டாலி ஞானி அப்பா ஆகியோரின் நினைவு பெருவிழா. இம்முப்பெரும் விழாவின் தகுதிமிக்க மரியாதைக்குரிய ஹஜ்ரத் பெருந்தகை அவர்களே, நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அருமை பேரர் கண்ணியத்திற்குரிய தலைமை ஹலீஃபா ஹஜ்ரத் பெருந்தகை அவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித குடும்பத்தை சார்ந்த மரியாதைக்குரிய சாதாத்மார்களே, மௌலானாமார்களே, மதிப்புக்குரிய உலமா பெருமக்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற ஆன்றோர்களே, சான்றோர்களே, அவையிலே அமர்ந்துள்ள அன்பார்ந்த பெரியோர்களே, இளைஞர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, சிறப்பு மிக்க இந்த நிகழ்விற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய நிர்வாக பெருமக்களே, புனிதமான நிகழ்வில் நம்மையெல்லாம் பங்கெடுக்கச் செய்து நல்லதை சொல்லவும் கேட்கவும் வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து எனதுரையை தொடங்குகின்றேன். உன்னை மறைத்து என்னை வெளிப்படுத்திய இறைவனே, உன்னை மறைத்து என்னை வெளிப்படுத்திய இறைவனே, என்னை மறைத்து உன்னை வெளிப்படுத்துகின்ற நற்பாக்கியத்தை தந்தருள்வாயாக. இப்போல்லாம் செவிக்கு உணவு போதும் போதும், வயிற்று பசிக்குதான் இப்ப உணவு வேண்டும் வேண்டும். அந்த நிலையில இருக்கிறவங்களுக்கு இல்ல இல்ல இன்னும் உணவு தரணும் அப்படின்னா அது பொருத்தமா இருக்காது. ஏன்னா எதையுமே பொறுத்துக் கொள்ள முடியும், பசியை பொறுத்துக் கொள்ள முடியாது. அது நம்ம மக்களுக்கு உணவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, டாக்டர் ஒரு ஆள் போயிருக்கிறாரு. டாக்டர் சொன்னாரு, உங்களுடைய உடம்பு இளைக்க சொன்னா நான் சொல்ற மாதிரி சாப்பிடுங்க, ரெண்டு சப்பாத்தி ஒரு வாழைப்பழம் அவ்வளவுதான் நீங்க சாப்பிடணும். இவர் சொன்னாரு, சரி டாக்டர், நீங்க சொன்ன மாதிரியே நான் சாப்பிடுறேன், ரெண்டு சப்பாத்தி ஒரு வாழைப்பழம், அது சாப்பாட்டுக்கு முன்னாலேயா சாப்பாட்டுக்கு பின்னாலேயா அப்படிங்கிறார். அப்படின்னா இது என்னமோ மருந்து மாத்திரை நினைச்சிட்டு இருக்கிறாரு. அந்த அளவு சாப்பிடுறதே ஒரு மருந்து நினைச்சா இவர் சாப்பிடுற அளவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்க வேண்டியதுதான். நம்ம மக்கள் சாப்பாடு முக்கியம். இந்த சகலோடைய வரவேற்பு விழாங்கிறதுனால நான் சொல்றேன், சகல நேரத்தில் சாப்பிடுறாங்கல்ல, எந்த அளவு சாப்பிடணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வயிற்றுல மூன்று பகுதியா ஆக்கிக்கிறாங்க. ஒரு பகுதி உணவுக்கு, ஒரு பகுதி தண்ணீருக்கு, ஒரு பகுதி வெற்றிடமா விடுங்கன்னாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாம் அப்படி செய்றோமா? வெற்றிடமா விடுறாங்க ஒரு பகுதியை. ஆனா வெறுமனே விடாம ஒரு பகுதி சாப்பாட்டுக்கு, ஒரு பகுதி தண்ணீருக்கு, இன்னொரு பகுதி வெற்றிடமா இருக்கிற பகுதி மருந்து மாத்திரைகளுக்கு ஒதுக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு மருந்து, அவ்வளவு மாத்திரை. ஏன் தெரியுமா? வெற்றிடமாக விடணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை செய்யாததுனால மருந்து மாத்திரைக்கு ஒதுக்கக்கூடிய அவலம் ஏற்பட்டுவிட்டது. அதனால அளவோடு உண்டு வளமோடு வாழுங்க. சசரே நிறைய சாப்பிடுறாங்க, நோன்பு திறந்ததுக்கு பிறகு நிறைய சாப்பிடுறாங்க. ஏன் கூட சாப்பிடுறீங்க சசர நேரத்துல? அவர் சொல்றாரு, பகல்ல நான் பட்டினி கிடக்க போறேன், அதனாலதான் இவ்வளவு சாப்பிடுறேன். சரி, நோன்பு திறந்தாரு, நிறைய சாப்பிடுறாரு. ஏங்க இப்ப நிறைய சாப்பிட்டீங்க? பகல்லாம் பட்டினி கிடந்தல, அதனாலதான் அப்படிங்கிறாரு. எந்த அளவுக்கு சாப்பிடுறாங்க அப்படின்னு கேட்டா திட்டுமுட்டாகி போச்சு நிறைய சாப்பிடுறதுனால. ஒரு ஆள் சொன்னாரு, வாயில விரல் விட்டு வாந்தி எடுங்க, கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். அந்த ஆள் சொன்னாரு, இல்ல விரல் விடுறதா அந்த அளவுக்கு இருந்தா நான் இன்னொரு ரெண்டு வாழைப்பழத்தை சேர்ந்து சாப்பிடுவேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. அந்த அளவுக்கு அந்த சஹூர் உணவுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது. இப்போ உணவுக்கும் முக்கியத்துவங்கிறதுனால கவனம் வந்துட்டு இருந்தா நம்ம என்ன சொல்றோம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் கேட்கும். இயற்கை அதுதான். அதனால கூடிய விரைவில் நிறைவுக்கு நான் வந்துடுறேன். இது ஆன்மீக பெருவிழா, ஆன்மாவை பற்றி பேசுகின்ற விழா ஆன்மீக பெருவிழா. இன்னைக்கு ஆன்மாண்டாலே என்ன தெரியலையே, ஒரு நாட்டை ஆன்மாண்டா என்னன்னு தெரியுமா என்று கேட்டா அவர் சொல்றாரு, ஆன்மாண்டா எனக்கு என்னன்னு தெரியாது, ஆஸ்மாண்டா என்னன்னு தெரியும் அப்படிங்கிறாரு. அவர் அதையே கேட்டாங்க, அந்த அளவுக்கு தான் இருக்கு. மார்க்கத்தில் ஷரீஅத் தரீகத் ரெண்டு வகை இருக்கு. இந்த ரெண்டுமே வேணுங்க, ஷரீஅத் தரீகத். ஆனா இன்னைக்கு நம்ம நிறைய பேரு ஷரீஅத்து போதுமே தரீகத்தெல்லாம் இருங்க என்று சொல்பவர்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. காரணம், ஷரீஅத்தும் தரீகத்தும் ஒரு வண்டியின் இரண்டு சக்கரங்களை போல, ஒரு பறவையின் இரண்டு இறக்கைகளை போல, ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களை போல. ஒரு வண்டிக்கு ரெண்டு சக்கரம் இருந்தாதான் ஓடும், ஒரு பறவைக்கு ரெண்டு இறக்கை இருந்தாதான் பறக்கும், ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கம் நல்லா இருந்தாதான் செல்லும். அந்த மாதிரி மனிதன் மறுமையிலே வெற்றி பெற வேண்டுமானால் இரண்டு வேண்டும். அதுதான் ஷரீஅத் தரீகத். இதை இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுறான். வலிக்குல்லின் ஜஅல்னா மின்கும் ஷர்அத்தன் வ மின்ஹாஜா. நாம் மனிதர்கள் ஒவ்வொருவருக்குமே கொடுத்திருக்கிறோம் ஷரீஅத்தையும் தரீகத்தையும் ரெண்டுமே கொடுத்திருக்கிறாங்க. ஷரீஅத்னா ஷரீஅத்து, மின்ஹாஜ்னா தரீகத்து. ஒரு ஆள் சொல்றாரு ஷரீஅத்து போதும், அப்ப அல்லாஹ் தேவையில்லாம ரெண்டுன்னு சொன்னானா? உங்களுக்கு ரெண்டு வேணும்னு அல்லாஹ் சொல்லுவான், நீங்க ஒண்ணு போதும்னு சொல்றீங்களா? இறைவனுக்கு மாற்றமா சொல்றீங்களா? அதனால ரெண்டும் வேணுங்க. ஆனா ஷரீஅத் இல்லாமல் தரீகத் இல்லை, அதை நினைவுல வைங்க. தரீகத் இல்லாமல் ஷரீஅத் இல்லை, அதை நினைவுல வைங்க. மௌலானா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, தேங்காயின் உள் பருப்பு தான் நமக்கு நோக்கம், ஓடல்ல. ஆனா தேங்காய் பருப்பு வீணாகாம இருக்கும். இப்ப ஷரீஅத்து வேணும். ஆனா இன்னைக்கு நிறைய பேரு பருப்பெல்லாம் வேணாம், கொட்டாங்கச்சியே போதும்னு சொல்லி அழுது விளையாடிட்டு இருக்கிறாங்க. நம்ம கொட்டாங்கச்சி நோக்கமே அல்ல, பருப்பு தான். ஆனால் பருப்பை பாதுகாக்க அந்த ஓடு தேவைப்படுகிறது. அதனால தரீகத், அதற்காக ஷரீஅத்தும் தேவைப்படுகிறது. அந்த வகையில் ஆன்மீக பாதையிலே நாம் ஈடுபட வேண்டும் என்று முன்னவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள்.
இறை நேசர்களை நாம் வழிகாட்டிகளாக ஆக்கிக் கொள்ள இந்த விஷயத்தில், எந்த விஷயத்தில் இந்த ஆன்மாவுடைய ஞானத்தை பெறுவதற்கு காரணம் இறைவனுடைய ஞானம் பெறுவது மிக அவசியம். அது இல்லாமல் வெற்றி பெற முடியாது. ஆகவேதான் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நீர் இருக்கிறது, நிலமும் இருக்கிறது, விதைப்பதற்கு விதை இல்லையானால் நீர் இருந்து என்ன பலன், நிலம் இருந்து என்ன பலன், உடல் இருக்கிறது, உயிரும் இருக்கிறது, மரிஃபாவுடைய ஞானம் இல்லையானால் இந்த உடலிலிருந்து என்ன பிரயோஜனம், அந்த உடலில் உயிர் இருந்தா என்ன பிரயோஜனம்? ஆகவே மரிஃபாவுடைய ஞானம் வேண்டும். அந்த மரிஃபாவுடைய ஞானம் இல்லையானால் பிறவி பலனை அடையவே முடியாது. ஒருவன் ஆகாயத்தில் மிதந்து போறான், பிறவி பயனை அடைய முடியுமா? முடியாது. ஒரு மனிதன் தண்ணீருக்கு மேலே நடந்து போறான், பிறவி பயனை அடைய முடியுமா? முடியாது. என்றைக்கு நீ இறைவனுடைய ஞானம் மரிஃபாவுடைய ஞானத்தை பெறுகிறாயோ அன்றைக்கு தான் நீ பிறவி பயனை அடைந்து கொள்கிறாய் என்று நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஆகவே ஆன்மீக பாதைக்கு வாங்க. அர்-ரஹ்மான் ஃபஸ்அல் பிஹி ஹபீரா. அல்லாஹ் குர்ஆனில் சொன்னான், ரஹ்மானை பற்றி தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். நல்ல அருமையான வார்த்தை தான் அல்லாஹ் போட்டான். ஹபீர், அந்த ஞானம் உள்ளவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கு சில கூட்டம் வந்துச்சு, ஆன்மீகமே வேண்டாம் அப்படி கூறுகிற கூட்டம். அந்த கூட்டம் என்ன தெரியுமா சொல்லுது? அல்லாஹ் அர்ஷுக்கு மேல உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படிங்குது. அர்ஷுல ஒரு இடத்தை கொடுத்து அங்க உட்கார்ந்துட்டு இருக்கான் என்று கூறுகின்ற வஹாபியத்து கூட்டம் தான் ஆன்மீகம் வேண்டாம் என்று சொல்கிறது. ஆகவேதான் அல்லாஹ் சொன்னான், இந்த ஞானம் உள்ளவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா மக்கள் சில பேர் இருக்கிறாங்க, ஒண்ணு கேட்போம், தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. நம்மளுடைய பிரஸ்டீஜ் என்ன ஆகுது, நம்ம வந்து கேட்டுட்டாரு, அதனால நம்ம சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு தப்பு தப்பா சொல்றாங்க. அதுக்கு உதாரணம் சொல்லுவாங்க, இந்த பஸ்ல ஒரு ஆள் ஏறி உட்கார்ந்தாரு, அரசாங்க பஸ் ஏறி உட்கார்ந்த பிறகு நேரே பார்க்கிறாரு, திருவள்ளுவர் போட்டோ இருக்குது. யார் போட்டோன்னு இவருக்கு தெரியல. ஏன்னா மலைக்கு கூட பள்ளிக்கூடம் ஒழுங்காக இவர். அதனால பக்கத்துல உள்ள கேட்டாரு, ஏங்க அது யாருடைய போட்டோங்கிறாரு. அவனுக்கு தெரியல, தெரியலன்னு சொல்ல வேண்டியதாங்க. ஆனா தெரிஞ்ச மாதிரி பதில் சொன்னான், இது இந்த பஸ் ஓனருடைய போட்டோ அப்படின்னு அவன் அடிச்சான். மனோஜ் கேட்கிறாரு, ஏன் அவர் போட்டோ அவ்வளவு ரொம்ப கவலையா இருக்கிறாரு, அதுக்கு விளக்கம் கொடுக்குறான், பஸ் நஷ்டத்துல ஓடணும் அப்படிங்கிறான். இந்த மாதிரி தெரியலன்னு சொல்றதே இல்லைங்க. இப்படி சில பேர் இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த ஞானம் உள்ளவர்களும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நம்ம சில பேர் இருக்கிறாங்க, ஆன்மீகம்லாம் வேண்டாம், ஒரு பக்குவம் வரட்டும், அதுக்கு நான் பையத்து வாங்குறேன், இப்ப வேணாம் அப்படின்னு இருக்கிறாங்க. நான் சொல்றது, நீங்க பக்குவம் அடைந்ததற்கு பிறகு ஏங்க பையத்து? பக்குவம் பெறுவதற்காகத்தானே பையத்து. அப்ப நீ பக்குவம் அடைஞ்சிட்ட, நீங்க பையத்து வாங்க, நீங்களும் பையத்து கொடுக்கலாமே, நீங்க தான் பக்குவம் அடைஞ்சிட்டீங்க. அதனால பக்குவம் அடைய போனா நோயாளியா இருக்கிறாரு, மருந்து சாப்பிடுங்க. அவர் சொன்னா, நோய் போனதுக்கு பின்னால நான் மருந்து சாப்பிடுறேன், நோய் போவதுக்கு தானே மருந்து, நோய் போயிட்டா எதுக்கு மருந்து தேவை? ஒரு ஆளு தண்ணியில இறங்குபாடா இல்ல இல்ல இல்ல, நீச்சல் தெரிஞ்சதுக்கு பிறகுதான் தண்ணியில கால் வைப்பேன். எப்படி நீச்சல் கற்றுக்கொள்வோம்? அதனால ஆன்மீகத்துக்கு வருவது என்பது பக்குவம் பெறுவதற்காக. ஆகவே ஆன்மீக பாதைக்காக அழைப்பதற்கு இந்த சிறப்புமிக்க ஆன்மீக பெருவிழா நடக்கிறது. அதில் குறிப்பாக அஜ்மீர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஞானியார் அப்பா அவர்களையும் நினைவு கொண்ட நற்பெரும் விழா இது. இந்த விழாவின் மூலம் அல்லாஹ் தஆலா நம்முடைய ஈருலக வாழ்க்கையிலும் வெற்றியை தந்தருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்பளித்த நல்லோருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். ஹஸ்ரத் அவங்க பயானை நம்ம கேட்டுட்டே இருக்கலாம்.